நான் கடந்த வாரத்திலே Pastor Peniel Pastor Maranatha Church அவருடைய பாடலை கேட்டுக்கொண்டிருந்தேன். என்னுடைய இருதயத்தை மிகவும் தொட்ட ஒரு பாடல். இந்த பாடல் மிகவும் தொடப்பட்டது. ஏனென்றால் பல காரியங்களுக்காய், குடும்பத்தின் காரியங்களுக்காய், சபையின் மக்களுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கும் போது இந்த பாடலை நான் கேட்க நேர்ந்தது. அந்த பாஸ்டருக்காய் நன்றி செலுத்துகிறேன். நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, நீர் என் மீது பிரியமாய் இருப்பதினால். அவர் பிரியமாய் இருந்ததினால் நான் இன்றைக்கு இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். நான் என்றைக்கோ போயிருக்க வேண்டும். அவருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய காருண்யம் என்னை இந்த பலிபீடத்திலே நிற்க வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய விருப்பம். ஹல்லேலூயா. கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். இப்பொழுதும் இந்த ஆராதனை வேளையிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான சோர்வுகளோடு, வேதனையோடு, இழப்புகளின் மத்தியிலே இந்த இடத்துல வந்திருக்கலாம். இந்த பாடலை நம்பிக்கையோடு பாடுங்க, உணர்ந்து பாடுங்க. ஹல்லேலூயா. நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, நீர் என் மீது பிரியமா இருப்பதினா. நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, நீர் என் மீது பிரியமா இருப்பதினா. நான் விழுந்தாலும் தள்ளுண்டு. ஆமென் ராஜா. இருப்பதினா நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. ஆமென் ராஜா. பிரியமாயிருப்பதினா நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. நடைகளெல்லாம். ஆமென். அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, குடும்பமே, உங்களுடைய நடைகளை ஸ்திரப்படுத்துவார். நடைகளை பிசக விட மாட்டார். சறுக்கி போக மாட்டீங்க. ஆமென். நம்பிக்கையோடு பிசகிடாதே, நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. நடைகளெல்லாம் உறுதிப்படும். ஆமென் ராஜா. ஒவ்வொருவரையும் தேற்றுங்கப்பா.
தைரியப்படுத்துங்கப்பா. உறுதிப்படும் என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. கால்களின் தீபம் பாதைக்கு வெளிச்சம் உம் திருவார்த்தைகளே. கால்களின் தீபம் பாதைக்கு வெளிச்சம் உம் திருவார்த்தைகளே. தினமும் தியானிக்கிறேன், ஆராய்கிறேன், இதயத்தில் சேமிக்கிறேன். தினமும் தியானிக்கிறேன், ஆமென், ஆராய்கிறேன், இதயத்தில் சேமிக்கிறேன். நடைகளெல்லாம் உறுதிப்படும். விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு உண்மையாய் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கை கட்டப்படும், உன்னுடைய எதிர்காலம் கட்டப்படும். ஆமென். நடைகளெல்லாம் உறுதிப்படும். ஆமென். அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. நடைகளெல்லாம் ஆமென் பிசகிடாதே. கரங்களில் ஏந்தி இடராமல் காக்க தூதர்கள் நியமித்தாரே. கரங்களில் ஏந்தி எத்தனையோ ஆபத்துகள் வந்தது, தூதர்கள் நியமித்தாரே. உங்க மறைவில் இருந்து நிழலில் தங்கி சேதமின்றி வாழ்கிறேன். உங்க மறைவில் இருந்து ஆமென் ராஜா எங்களை பாதுகாத்தீரே. நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. ஓ ஹல்லேலூயா, ஆமென். என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. நடைகளெல்லாம் நம்பிக்கையோடு முழு பலத்தோடு விடாதே நடைகளெல்லாம். ஆமென் ராஜா. எங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும். எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டங்கள் நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். உறுதிப்படும், உறுதிப்படும், உறுதிப்படும். ஆமென். நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. மான்கால்கள் தந்து கன்மலை மீது ஏற்றி என் தலை உயர்த்தினீரே. மான்கால்கள் தந்து கன்மலை மீது ஏற்றி என் தலை உயர்த்தினீரே. உமக்கு பலியிடுவே. எல்லோரும் கரங்களை உயர்த்துவோமா? கீர்த்தனம் பண்ணிடுவே, துதியை பலியிடுவே, உங்க கூடாரத்தில் கீர்த்தனம் பண்ணிடுவே. நடைகளெல்லாம் இனி மேற்கொண்டு உங்களுடைய நடைகள் உறுதிப்படும், உறுதிப்படும். அடிகள் ஒன்றும் பிசகாது. என் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும் போது அவருடைய கிருபை என்னை தாங்கினது, எங்களை தாங்கினது, எங்களுடைய குடும்பங்களை தாங்கினது. ஆமென். நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாது. நடைகளெல்லாம் ஆமென். ஓ ஹல்லேலூயா. பிசகிடாதே, நடைகளெல்லாம் ஆமென். அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய், ஓ ஹல்லேலூயா. பிசகிடாதே, நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, நீர் என் மீது பிரியமா இருப்பதினால். ஆமென் ராஜா. என் மீது ஒரு அழைப்பை வச்சிருக்கிறீங்க அப்பா. எவ்வளவு ஒரு கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறீங்க சுவாமி. இது எத்தனையோ பேர்களுக்கு கிடைக்காத கிருபையின் ஸ்லாக்கியம் அப்பா. ஓ ஹல்லேலூயா. ஆமென். நீர் என் மீது பிரியமாயிருப்பதினால் நான் விழுந்தாலும் தள்ளுண்டு. ஆமென். அவர் தூக்கி விடுகிற தேவன் பிரியமாயிருப்பதினால் நடைகளெல்லாம் உறுதிப்படும். அநேக சாட்சிகளை ஆண்டவர் கொண்டு வர போகிறார். அவருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. உங்களுடைய நடைகள் உறுதிப்படும். நம்முடைய அடிகள் ஒன்றும் பிசகாது, சறுக்காது. நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. நடைகளெல்லாம் ஹல்லேலூயா. ஓ ரிஷரரரி பல பாபா பாபா ஓ ஷபல பாபா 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 ரிஷந்தரரரரர. ஓ மக்கா, உம்முடைய அசைவாடுதலுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வல்லமையின் அபிஷேகத்திற்காய் உமக்கு நன்றி அப்பா. இடாதே நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே. நடைகளெல்லாம் உறுதிப்படும், என் அடிகள் ஒன்றும் பிசகிடாதே.